அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் vellalur nadu, தன்னரசு கள்ளர் நாடு. இந்த பகுதியில் வந்து இன்று சிறப்புமிக்க நிகழ்வு நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஆன்மாக்களுக்கு விளக்கேற்றி அவர்களினுடைய தியாகத்தை போற்றும் நினைவு வந்து அந்த மக்கள் செஞ்சிருக்காங்க. அவர்களுக்கு வந்து ஒரு சல்யூட் செஞ்சிருவோம். அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டுல வந்து ஆங்கில படைத்தளபதி ரூம்லே அப்படின்றவர் வரி கட்டு வந்திருக்காரு. அவருக்கு நாங்கள் வரி கட்ட செலுத்த செலுத்த முடியாது, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, நாங்க ஏன்டா உனக்கு வரி கட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் வந்து தன்னரசு நாட்டு கள்ளர்கள் முத முதல்ல வந்து ஆங்கிலேயர் எதிர்த்திருக்காங்க. அதனால வந்து இந்த பகுதியை சேர்ந்த கள்ளர்கள் வந்து ஐயாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதுல வந்து வரலாற்றுல மறைக்கப்பட்ட ஒரு நிகழ்வா இருக்கு. இந்த நிகழ்வு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த இந்த மக்கள் வந்து ஆண்டாண்டு காலமாக ஒரு வாழ்வியல் பழக்கத்திலே வந்து எப்படின்னா இந்த vellalur nadu அப்படின்னு சொல்லக்கூடிய அறுபத்தி ரெண்டு கிராமங்களை வந்து உள்ளடக்கிய பகுதி. இந்த பகுதியின் அதாவது மதுரைக்கு எப்படி இளவரசியாக மீனாட்சி அவள் இருக்கிறாளோ அதே மாதிரி இந்த வெள்ளலூர் நாட்டின் வந்து பெண் தெய்வமாக மகாராணியாக வழங்கக்கூடியது வந்து யாரு பார்த்தீங்கன்னா ஏலகாத்தம்மன். அந்த கோயிலோட திருவிழாவின் போது ஒரு வாரத்திற்கு முன்பாகவே அங்கு அதாவது வெள்ளையனோடு போரிட்டு வீரமரணம் அடைந்த முன்னோர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் பாலும் பழமும் வைத்து வழிபடும் நிகழ்வை வந்து ஆண்டாண்டு காலமா வந்து மரபா கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஒரு வரலாற்றை போற்றும் விதமா ஆஹ் இப்ப அவர்களுக்கு விளக்கேற்றி அவருடைய தியாகத்தையும் ஆஹ் ம அவருடைய போர்க்குணத்தையும் பா போற்றும் வகையில வந்து அந்த மக்கள் வந்து இப்ப முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா தமிழக அரசும் மத்திய அரசும் இது போன்ற நிகழ்வுகளை பாருங்க. கண்டிப்பா இது மாதிரி தாங்க ஒவ்வொரு பகுதியிலும் உங்கள் வாழ்க்கை அஹ் நடைமுறை விஷயங்கள்ல ஏதோ ஒரு வரலாற்று நிகழ்வுகள் கண்டிப்பா இருக்கும். கடைபிடிங்க, அதை கண்டுபிடிங்க. நன்றி.